ஆகாஷவாணி. சூழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் தீபாவளி குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசிப்பவர் ரெங்கநாதன்.
தீபாவளி என்றாலே கொண்டாட்டம்தான். மனது தழும்ப தழும்ப புத்துணர்வை அள்ளித் தந்துவிட்டு போகும் பண்டிகை. இருளை அகற்றி ஒளியை வரவேற்கும் மகிழ்ச்சி பண்டிகை. தீமையை வென்று நன்மை வெற்றி பெறுவதை குறிக்கும் திருவிழா. எல்லா பரபரப்புகளையும் தள்ளி வைத்துவிட்டு உறவுகளோடு சங்கமிப்பதில் தொடங்கி புத்தாடை, பட்டாசு, பலகாரங்கள் வரை தீபாவளியை வண்ணமயமாக்கும் அம்சங்கள் ஏராளம் உண்டு. தீபாவளிக்கு பத்து நாட்களுக்கு முன்பாகவே பட்டாசு வாங்க பட்டியல் போடுவதாக இருக்கட்டும், போனஸ் பணத்தை செலவு செய்ய திட்டங்கள் போடுவதாக இருக்கட்டும், நினைத்தாலே இனிக்கும் ஒப்பற்ற பண்டிகை தீபாவளி. இந்தியாவில் மட்டுமின்றி உலகெங்கும் வாழும் எல்லா இந்தியர்களும் வேற்றுமை மறந்து கொண்டாடும் இந்த பண்டிகைக்கு தற்போது மேலும் ஒரு பெருமை சேர்த்திருக்கிறது யுனெஸ்கோ. உலகின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் தீபாவளியை இணைத்து கௌரவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்புதான் யுனெஸ்கோ. இந்த அமைப்பு உலகின் கலாச்சார பாரம்பரியமிக்க இடங்கள், நிகழ்வுகள், நினைவுச் சின்னங்களின் பட்டியலை பரிந்துரைகளுக்கு ஏற்ப தொகுத்து வருகிறது. இந்த பட்டியலில் இடம்பெறுவது மிக முக்கியமான உலக அங்கீகாரமாகும். மேலும் உலக அளவில் மிக பெரும் கவனத்தையும் அது பெறும். அந்த வகையில் தீபாவளியின் முக்கியத்துவம் இதன் மூலம் அதிகரித்திருக்கிறது. தீபாவளி இந்து சமய புராணங்களோடு தொடர்புடைய பண்டிகையாகும். ஆன்மீகமும் பண்பாடும் இரண்டர கலந்த இந்த பண்டிகை ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு புராண கதையை முன்வைத்து கொண்டாடப்படுகிறது. ஆயினும் அதன் பொதுத்தன்மை என்பது தீமைகளை அழித்து அருள் வெளிச்சம் உருவாக்குவதே ஆகும். சுருங்கச் சொன்னால் தீமை அகன்று நன்மை பிறக்கும் நன்னாள். ஒளி என்பது வெற்றியின் அடையாளம், இருள் என்பது தோல்வியின் பொருள். தீமையின் வடிவான அசுரர்களை கடவுளின் அவதாரம் அழித்ததால் உருவானதே தீபாவளி என்கின்றன புராணங்கள். தமிழ் மன்னர்கள் பண்டைய காலத்தில் ரோம், எகிப்து, பாபிலோன், கிரேக்கம், பாரசீகம் என பல உலக நாடுகளுடன் வர்த்தக தொடர்புகள் வைத்திருந்தனர். இந்தியாவிலிருந்து வாசனை திரவியங்கள், மூலிகைகள், யானை தந்தங்கள் எடுத்துச் சென்றதாக வரலாறு கூறுகிறது. அந்த வணிகத் தொடர்பின் போது இந்தியாவிலிருந்து சென்ற பல வணிகர்கள் இடம்பெயர்ந்த நாட்டில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடியுள்ளனர். இன்று இந்தியா மட்டுமின்றி இலங்கை, நேபாளம், Myanmar, Singapore, Malaysia, Fiji, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த பண்டிகையை மக்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த சிறப்புமிக்க பண்டிகையை யுனெஸ்கோ கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் இந்தியா எழுப்பியது. பல்வேறு சமூக குழுக்கள், நிபுணர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் எழுத்துப்பூர்வமாகவும் ஆடியோ விஷுவல் வடிவிலும் சேகரிக்கப்பட்ட சான்றுகளை யுனெஸ்கோவுக்கு வழங்கினர். இதேபோல் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கக் கோரி எண்பது நாடுகளிலிருந்து அறுபத்து மூன்று பரிந்துரைகள் வழங்கப்பட்டிருந்தன.
இந்த சூழலில் யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான அரசுகளுக்கிடையேயான குழுவின் இருபதாவது மாநாடு டிசம்பர் எட்டாம் தேதி தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரை டெல்லி செங்கோட்டையில் நடந்தது. இந்த மாநாட்டை முதன்முறையாக இந்தியா நடத்தியது குறிப்பிடத்தகுந்தது. மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் கலாச்சாரத்துறை செயலாளர் திரு விவேக் அகர்வால், நூற்று தொன்னூற்று நான்கு உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள், சர்வதேச நிபுணர்கள், யுனெஸ்கோவின் உலகளாவிய பிரதிநிதிகள், கலாச்சார அமைச்சகத்தின் உயரதிகாரிகள் பங்கேற்றார்கள். பல்வேறு புறக்காரணிகளால் பாரம்பரியங்கள் அழிந்துவிடாமல் பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது. தவிர உலகெங்கும் இருந்து தரப்பட்டிருந்த அறுபத்து மூன்று பரிந்துரைகள் இந்த மாநாட்டில் பரிசீலிக்கப்பட்டன. அவற்றில் பதினைந்துக்கும் அதிகமான கலாச்சார பாரம்பரிய சின்னங்களை இந்த மாநாடு அங்கீகரித்து யுனெஸ்கோ பட்டியலுக்கு பரிந்துரைத்தது. அதில் தீபாவளியும் ஒன்று. இந்த செய்தியை மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்தியாவுக்கு இது ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க நாள். மனித குலத்தின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் தீபாவளி பண்டிகையும் சேர்க்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் பதவிக்காலத்தில் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியங்களுக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைத்துள்ளது. தீபாவளி ஒளியின் பண்டிகை. இந்தியாவின் காலத்தால் அழியாத பண்டிகைகளில் ஒன்று. இது இப்போது உலகின் பல பகுதிகளிலும் கொண்டாடப்படுகிறது. தீபாவளியை கொண்டாடும் நோக்கமான நம்பிக்கை, நல்லிணக்கம் மற்றும் சமத்துவம் போன்றவற்றை உலக அளவில் எடுத்துச் செல்ல இந்த கௌரவம் உதவுகிறது என்று அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் குறிப்பிட்டார். மக்களையும் வாழ்க்கையையும் அடிப்படையாக கொண்ட தீபாவளி பண்டிகை குறித்து எடுத்துரைத்த மத்திய அமைச்சர், பாரம்பரிய மண்பாண்ட கைவினைஞர்கள், பண்டிகைக்கான அலங்காரங்களை தயாரிக்கும் கலைஞர்கள், விவசாயிகள், இனிப்பு தயாரிப்பாளர்கள், பூசாரிகள் மற்றும் பழங்கால பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கும் குடும்பங்கள் உள்ளிட்ட பல லட்சக்கணக்கானவர்களின் பங்களிப்புகளால் தீபாவளி செழிக்கிறது. இந்த அங்கீகாரம் இந்த பாரம்பரியத்தை நிலைநிறுத்தும் கூட்டு கலாச்சார உழைப்புக்கானது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வை குறிக்கும் வகையில் மத்திய அமைச்சர் ஷெகாவத் மற்றும் இந்திய குழுவினர் பாரம்பரிய தலைக்கவசத்தை அணிந்திருந்தனர். கும்பமேளா, கொல்கத்தாவின் துர்கா பூஜா, குஜராத்தின் கர்பா நடனம், யோகா, வேத மந்திரங்களின் பாரம்பரியம் மற்றும் ராமாயண காவியத்தின் பாரம்பரிய நிகழ்ச்சியான ராம்லீலா, மணிப்பூரின் சங்கீர்த்தனம், லடாக் பௌத்த மந்திரங்கள் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட பண்டிகைகள், நிகழ்வுகள் ஏற்கனவே யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரியத்தின் பிரதிநிதித்துவ பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. அந்த வரிசையில் தீபாவளியும் தற்போது சேர்ந்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியும் தீபாவளிக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்ததை மிக மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறார். அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவிலும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் மகிழ்ச்சியடைகிறார்கள். தீபாவளி நமது கலாச்சாரம் மற்றும் வாழ்வியலுடன் மிகவும் நெருக்கமாக பிணைக்கப்பட்டுள்ளது. இது நமது நாகரிகத்தின் ஆன்மா. இது வெளிச்சத்தையும் நீதியையும் வெளிப்படுத்துகிறது. யுனெஸ்கோவின் பாரம்பரிய பட்டியலில் தீபாவளி சேர்க்கப்படுவது இத்திருவிழாவின் உலகளாவிய பிரபலத்திற்கு மேலும் பங்களிக்கும். ஸ்ரீராமரின் கொள்கைகள் நம்மை என்றென்றும் வழிநடத்தட்டும் என தெரிவித்துள்ளார்.
நமது மரபுகள், மொழிகள் மற்றும் பண்டிகைகள் ஜனநாயகத்தின் கலாச்சார வெளிப்பாடுகள். அவற்றை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதில் இதுபோன்ற சர்வதேச அங்கீகாரங்கள் முக்கிய பங்காற்றும். தீபாவளி பண்டிகையின் உள்ளடக்கமான நம்பிக்கை, நல்லிணக்கம் மற்றும் சமத்துவம் போன்றவற்றை உலகளவில் எடுத்துச் செல்ல யுனெஸ்கோ அளித்துள்ள இந்த கௌரவம் பெரிதும் உதவும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் தீபாவளி குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் ரெங்கநாதன்.